அடி நல்வாக்கு நீ கோடடி, அடி நல்வாக்கு நீ கோடடி, நான் இந்திரலோகம் போய் வருவேன். செல்வ கலங்கியமே, செல்வ கலங்கியமே, இந்த சின்ன கல்லு மோதிரமே. செல்வ கலங்கியமே, இந்த சின்ன கல்லு மோதிரமே. அடி நல்வாக்கு நீ கோடடி, அடி நல்வாக்கு நீ கோடடி, நான் இந்திரலோகம் போய் வருவேன். மன்னா என்னை விட்டு போனீங்கன்னா, மன்னா என்னை விட்டு போனீங்கன்னா, ஆனா இங்கே வருவதில்லை. மன்னா என்னை விட்டு போனீங்கன்னா, ஆனா இங்கே வருவதில்லை. பொல்லாத இந்திரர்கள், பொல்லாத இந்திரர்கள், உன்னை வரவழைப்பாரங்கே. பொல்லாத இந்திரர்கள் உன்னை வரவழைப்பாரங்கே. அடி நல்வாக்கு நீ கோடடி, அடி நல்வாக்கு நீ கோடடி, நான் இந்திரலோகம் போய் வருவேன். அங்கு தேங்காய் அழுவு நிச்சா, அங்கு தேங்காய் அழுவு நிச்சா, அந்த தெருக்கதவை கழுத முட்டும். அங்கு தேங்காய் அழுவு நிச்சா, அந்த தெருக்கதவை கழுத முட்டும். மாங்காய் அழுவு நிச்சா, மாங்காய் அழுவு நிச்சா, அந்த மரக்கதவை கழுத முட்டும். மாங்காய் அழுவு நிச்சா, அந்த மரக்கதவை கழுத முட்டும். நல்வாக்கு நீ கோடடி, அடி நல்வாக்கு நீ கோடடி, நான் இந்திரலோகம் போய் வருவேன். செல்வ கலங்கியமே, செல்வ கலங்கியமே, இந்த சின்ன கழு மோதிரமே. செல்வ கலங்கியமே, இந்த சின்ன கழு மோதிரமே. அடி நல்வாக்கு நீ கோடடி, நான் இந்திரலோகம் போய் வருவேன்.